கிளம்பலாம் வாங்க.
நில்லுங்க சுவாமி, நில்லுங்க சுவாமி, போகாதீங்க.
என்ன ஆச்சு?
ஆபத்து, பெரிய ஆபத்து வரப்போகுது.
யாருக்கு பெரிய ஆபத்து வரப்போகுதா?
உங்களுக்கு தான் சுவாமி. ஆமா சுவாமி.
என்ன மாதிரி ஆபத்து?
மண்டை உடைய போகுது.
யாரோடது?
உங்க மண்டை சுவாமி.
என் மண்டையா?
ஆமா சுவாமி.
எப்படி?
நீங்க பல்லக்க விட்டு கீழே இறங்குறதும் தென்னை மரத்துல இருந்து ஒரு தேங்காய் வந்து உங்க தலையில விழ போகுது. விழுந்த உடனே உங்க தலை சின்ன பின்னமா உடைய போகுது.
டே முட்டாளுங்களா, பல்லக்கு கீழே இறக்கி வைங்களாண்டா. இது உனக்கு எப்படி தெரியும்?
இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது. நான் அந்த மாதிரி கனவு கண்டேன்.
நீ கனவு கண்டியா? தென்னை மரத்துல இருந்து ஒரு தேங்காய் என் மண்டை மேல விழுந்து என் மண்டை உடைய போகுதா?
ஆமா சுவாமி. கொஞ்ச நேரம் பொறுத்து போங்களே.
ஏன்
கொஞ்ச நேரம் பொறுத்து போனீங்கன்னா விழ போற தேங்காய் கொஞ்சம் முன்னாடியே விழுந்துரும்ல, அதுக்கப்புறம் உங்க தலை தப்பிச்சிடும்.
நீ எப்படிடி எனக்கு வந்து வாச்ச? டேய் வாங்கடா.
சுவாமி, உங்களுக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நான் ஒரு பெரிய சபதம் எடுத்திருக்கேன்.
மறுபடியும் என்னடி எடுத்துட்டியா?
ஆமா சுவாமி.
என்ன சபதம் அது?
ஒரு மண்டலம் வரைக்கும் தினமும் காலையிலயும் சாயங்காலமும் கோவிலுக்கு போய் தோப்பு கரணம் போட்டுட்டு வரணும்.
போடு. எனக்கு என்ன வந்தது?
அத நீங்க தானே பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
தோப்பு கரணம்.
அப்படியா? என்னது?
ஆமா சுவாமி, நான் தான் சபதம் எடுத்துட்டேனே. நீங்க ஒரு மண்டலம் வரைக்கும் தினமும் காலையிலயும் சாயங்காலமும் கோவிலுக்கு போய் 4 மணி நேரம் தோப்பு காரணம் போட்டுட்டு வரணும். ஒருவேளை என் சபதம் நிறைவேறாம போயிடுச்சுன்னா புண்ணு புண்ணு சுவாமி, புண்ணு.
என்ன ஆகும்? புண்ணா?
உங்க உடம்பு பூரா புண்ணு வந்துரும். அப்புறம் குஷ்டரோகத்தால கஷ்டப்படுவீங்க சுவாமி. உங்க கை கால்ல அப்புறம் விளங்காம போயிடும். நடக்க முடியாம தவிழ்ந்துகிட்டே போவீங்க. அப்புறம் கடைசி காலத்துல வாய் கோணலா போய் நாக்கு வெளியில தள்ளி நீங்க செத்து.
போதும் போதும் போதும், நிறுத்து, போதும். இதை விட என் உயிர் ஒரேடியா நரகத்துக்கு போறதே மேல்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஹே பிரபு, நான் செஞ்ச எந்த பாவத்துக்கு பலனா இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
நாங்க ஒரு விஷயம் சொல்லட்டுமா குருஜி?
என்னடா
உங்க நேரம் சரியில்லை.
வாய மூடுறா.
எங்க நேரம் சரியில்லை குருஜி, எங்க நேரம் சரியில்லை. முழுசா எதையும் கேட்க மாட்டீங்க, ஆனா கோவம் மட்டும் பத்துக்கிட்டு வந்துடும். எங்க தலையெழுத்து சரியில்லாம போனதுனாலதான் கடவுள் உங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
பல்லக்க தூக்குங்க.
பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க சுவாமி.
பாத்துக்கிறேன். பாத்து ஜாக்கிரதையா தூக்குங்க.
வழக்கத்தை விட அதிகமா எண்ணெய் தேய்ச்சிருக்கீங்க. மண்டை பளபளன்னு மின்னுது. தேங்காய் தலையில விழுந்துடாம ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. சாயந்தரம் தோப்புக்காரன் போடுறதுக்கு நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து சேருங்க. நான் சொல்றது காதுல விழுந்துச்சுல்ல?
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
சபை நிர்வாகத்தை ஆரம்பிக்கலாம்.
மகாராஜா, இன்னைக்கு சபை நிர்வாகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு விருப்பம் இல்லையா?
என்ன வாக்கு?
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு கொடுத்த வாக்கை தான் சொல்றேன். அவரோட திறமையும் புத்திசாலித்தனத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டு அவருக்கு நீங்க சிறப்பு ஆலோசகர் பதவியை கொடுத்தீங்க.
அதை நீங்க ரொம்ப பெருமையாவும் வழங்குனீங்க.
ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி மந்திரியாரே. பண்டிதனை ராமகிருஷ்ணா, பண்டிதன் ராமகிருஷ்ணனை இந்த சபையில என்னுடைய விசேஷ ஆலோசகரா நியமிச்சதை நான் மறந்தே போயிட்டேன்.
மகாராஜா,
என்ன மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா. என்னமோ தெரியல, இன்னைக்கு காலையில இருந்தே என்னுடைய மனசு ஆழ்ந்த குழப்பத்துல இருக்கு. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உன்ன மாதிரி ஒரு புத்திசாலி பக்குவமான ஒரு மனுஷன் இந்த சபையில இருக்கிறது பெருமையா இருக்கு. இந்த பதவிக்கு நீ தகுதியானவங்கிறதுல சந்தேகமே இல்லை.
இன்னும் தாமதம் எதுக்கு மகாராஜா? கூப்பிடுங்க உங்க விசேஷ ஆலோசகரை, வந்து அவரோட இடத்துல உட்கார சொல்லுங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, எந்த இடத்துல உட்காருவாரு? எனக்கு தெரிஞ்ச கிரக யோகத்தின்படி இந்த சபையிலேயே அவருக்கு ஏத்த ஒரு நல்ல ஆசனம் இது.
அந்த இருக்கையா? ஆனா ஆச்சாரியாரே, அதுல லக்ஷ்மண் ராம் தானே அமர்ந்திருந்தாரு.
இருந்தாருன்னா எங்க போனாரு?
போயிட்டாரு. மேல சொர்க்கத்துக்கு போயிட்டாரு.
எப்படி?
எப்படின்னா அப்படித்தான். தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாரு இதே இடத்துல உட்காந்துக்கிட்டு. தண்ணி தொண்டைக்குழியில சிக்கி மூச்சு அடைச்சு போய் சேர்ந்துட்டாரு.
எங்க?
மேல. கிருஷ்ணசுவாமி. ஐயோ, நேரடியா அவரே கிளம்பி வந்துட்டாரு.
யாரு?
யமதர்மராஜா. இங்கதான் உட்கார்ந்து இருந்தாரு கிருஷ்ணசுவாமி. பாவி மனுஷன், கோயில்ல இருந்து வந்துகிட்டு இருந்தாரு. கோயில் படிக்கட்டுல வாழைப்பழ தோல் இருந்திருக்கு, தெரியாம அதுல காலை வச்சிருக்காரு, அது வழுக்கி விட்டுருக்கு. டமால் அந்த இடத்துல கீழே விழுந்து நெத்தியில அடிபட்டு அப்படியே உருண்டு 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 கீழே வந்துட்டாரு. போய் சேர்ந்துட்டாரு.
எங்க?
மேல. யமதர்மனே வந்து கூட்டிட்டு போயிட்டாரு.
வாசல் கிட்ட உட்கார்ந்திருந்தப்பவே மேல் ராமா உயிராவது மிஞ்சி இருக்கும்.
ஆமா, நானும் அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
குரு தாத்தாச்சாரியரே, எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்பிக்கை இல்லைனாலும் இந்த இருக்க கொஞ்சம் அபசகுணமானதுன்னு உங்களுக்கு தோணல?
இல்ல இல்ல
துரதிருஷ்டவசமா இது வரைக்கும் இதுல உட்கார்ந்தவங்க அவங்க இந்த உலகத்தை விட்டும் நம்மளை விட்டும் போய் சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி நம்ம பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
இல்ல மகாராஜா, இல்ல, ஒண்ணு ஆகாது. நம்முடைய விகடன் ராமகிருஷ்ணனுக்கு. மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு. இப்ப இவர் தர்பார்ல விகடன் இல்லையே, இப்பதான் இவரு விசேஷ ஆலோசகர் ஆயிட்டாரு. நம்மளோட விசேஷ ஆலோசகருக்கு இந்த சின்ன சின்ன சாபங்கள் பாவங்கள் இதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
இவர் எவ்வளவு பெரிய அறிவாளி, புத்திசாலி. இவருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இவர் ஏதாவது ஒரு வழியை பண்ணி அந்த சாபத்தையும் பாவத்தையும் ஒண்ணு இல்லாம பண்ணிடுவாரு. அதனால இவருக்கு இந்த ஆசனம் தான் சரி. அது மட்டும் இல்லாம இவரோட கிரக நட்சத்திரப்படி அதோட பலனை கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த தர்பார்லயே இதுதான் சிறந்த ஆசனமா இருக்கும். வேற எதுவும் இவருக்கு ஒத்து வராது.
ஆச்சாரியரே, நீங்களே சொல்றீங்கன்னா சரியாதான் இருக்கும். இருந்தாலும் நான் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட விருப்பத்தையும் கேட்க விரும்புறேன். ராமகிருஷ்ணா, உனக்கு இந்த இருக்கையில உட்கார்றதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஒரு பிரச்சனையுமே இல்ல மகாராஜா. ஏன்னா ராஜகுரு எப்போ எனக்காக என்ன செஞ்சாலும் அது கடைசியில நன்மையில தான் போய் முடிஞ்சிருக்கு. ஒருவேளை நான் இங்க உட்கார்றதுதான் ஆச்சாரியாருக்கு சரின்னு பட்டுச்சுன்னா நான் இத கண்டிப்பா உங்க ஆசீர்வாதமா நினைச்சு ஏத்துக்கிறேன் ஆச்சாரியாரே. அதுவும் இல்லாம மகாராஜா, நான் கர்மா மேல நம்பிக்கை வச்சிருக்கேன். நம்ம செயலுக்கான பலன் தான் கிடைக்கும். அப்படி இருக்கிறப்போ நாம எதுக்கு இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கணும் இல்லையா ஆச்சாரியாரே?
உன்னோட சிந்தனையை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ராமகிருஷ்ணா. இன்னையிலிருந்து இந்த பதவியும் இந்த இருக்கையும் உனக்கு சொந்தமானது. இந்த பதவிக்கு நீ பெருமையை சேப்பங்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. எந்த சுயநலமும் இல்லாம நேர்மையோடையும் நல்லெண்ணத்தோடையும் இந்த பதவிக்கு பெருமை சேர்க்கணும்.
ம்
பண்டிதனே ராமகிருஷ்ணா, வந்து உன்னுடைய இருக்கையில உட்காரு.
ம் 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 உட்காருங்க. ம். ஆ ஆ ம். ஆ.
சபை நிர்வாகத்தை இப்ப தொடங்கலாம்.
சபை நிர்வாகங்கள்ல முதலாவதா ஒப்பந்ததாரர் ஷாமராவ் கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒப்பந்ததாரர் ஷாமராவ் கிட்ட மேற்கு திரவம் வழியா கிழக்குல அமைஞ்சிருக்கிற மலைப்பகுதி வரைக்கும் ஒரு சாலையை அமைக்கிற பணியை ஒப்படைச்சிருந்தோம். ஆனா அந்த சாலையை உருவாக்குறதுல அவருக்கு சில தடங்கல்கள் இருக்கு. அது விஷயமா ஷாம்ராவ் உங்ககிட்ட எதையோ பேசணும்னு சொல்லி வந்திருக்காரு மகாராஜா. நீங்க அனுமதிச்சீங்கன்னா அவரை நாம.
நிச்சயமா அனுமதி உண்டு, அவரை வர சொல்லுங்க.
மகாராஜா வாழ்க.
ஒப்பந்ததாரர் ஷாம்ராவ், சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மகாராஜா, விஷயம் என்னன்னா அதை எப்படி சொல்றது, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. இந்த சாலையை உருவாக்குன வரைபடத்தை எந்த நபர் தயாரிச்சாருங்கிறத நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன் மகாராஜா.
இதுல என்ன சந்தேகம்? எங்க அரசு வாஸ்து பண்டிதர் தான். ஏன்?
ஒருவேளை இந்த வரைபடத்தை வச்சு நாம சாலையை அமைச்சோம்னா அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை வரும் மந்திரியாரே. மகாராஜா, இந்த சாலையை உருவாக்குறதுல சில தடைகள் இருக்கு. அந்த தடைகளை நாம இடிச்சாதான் இது சாத்தியமாகும்.
அப்படின்னா முதல்ல அந்த தடையா இருக்கிற சின்ன சின்ன கட்டடங்களை இடிச்சிருங்க. மகாராஜா ஆணையிட்டு இருக்காருன்னா நிச்சயமா யோசிச்சுதான் ஆணையிட்டு இருப்பாரு. ராஜ்யத்தோட நல்லதுக்காகவும் மக்களோட உயர்வுக்காகவும் தானே இந்த வழிக்கு ஏற்பாடு பண்ணிருக்காரு. பரவாயில்ல, இடிச்சிருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அது செய்யறது ரொம்ப கஷ்டம் மகாராஜா.
ஏன், அதுல என்ன கஷ்டம்?
சாலை அமைக்கும் போது குறுக்க இருக்கிற கட்டிடங்களை இடிக்கிறது அது முடியாத காரியம் மகாராஜா.
என்னது?
அது ஒண்ணும் இல்ல, கிராமத்து விவசாய நிலம், வீடுகள், ஆறு, மலை, அப்புறம் ஒரு பெரிய வீடு குறுக்க இருக்கு.
அப்புறம் யாரோடது? மகாராஜா கனிமணி வீட்டை இடிக்கிறத பத்தி பேசுறாரு.
அவங்களோடது இல்ல ராஜகுரு, உங்களோடது.
அப்படியா? என்னது?
ஆமா ராஜகுரு,
சந்தோஷப்பட்டுக்க மணி, கடைசியா அந்த கடவுள் உன்னுடைய வேண்டுதலை கேட்டுட்டா. கிழவை இப்ப வீதிக்கு வந்துட்டா. வீடும் போச்சு வாசலும் போச்சு.
மகாராஜா, அந்த வீடு உங்க பாட்ட முப்பாட்டன் என் பாட்ட முப்பாட்டனுக்கு கொடுத்தது. பல வருஷங்களா அந்த வீட்டுல பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வீடு இல்ல, ஒரு கோயில் மாதிரி.
குருதேவா, எனக்கு புரியுது. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க. உங்க வீடு இல்லாம போச்சுன்னா அதுல என்ன இருக்கு? இந்த அரண்மனை இருக்கே, அதுவும் உங்களுடையது தானே. நீங்க கொஞ்ச நாளைக்கு தாராளமா இந்த அரண்மனையிலேயே தங்கலாம். விருந்தாளியா இருந்துட்டு போங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு புதுசா உங்களுக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்துட்றேன்.
இவரோட வீடு மட்டும் பிரச்சனை இல்ல மகாராஜா.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. எது குறுக்க வந்தாலும் அதை இடிச்சு தள்ளிட்டு போங்க.
மகாராஜா, அதுல உங்களோட அரண்மனையும் வருது.
என்ன?
ஆமா மகாராஜா, நாம அந்த சாலையை உருவாக்கணும்னா விவசாய நிலம், அப்புறம் கிராமத்து வீடுகள், ஆறு, மலை, ராஜகுரு வீட்டையும் சேர்த்து உங்க அரண்மனையும் இடிக்க வேண்டியது வரும்.
ஒப்பந்ததாரர் ஷாம்ராவ், நீங்க என்ன சொல்றீங்க? இந்த சாலையோட வரைபடத்தை உருவாக்குனது வேற யாரும் இல்லை, எங்க சமஸ்தானத்தோட மூத்த பண்டிதர். அது மட்டும் இல்லாம எதையும் கச்சிதமா கணிக்கக்கூடிய அனுபவசாலி. அதை மறந்துடாதீங்க. இந்த வரைபடத்தை நானே நேரடியா நல்லபடியா பரிசீலிச்சு ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் தான் இதுக்கான ஒப்புதலை கொடுத்திருக்கேன்.
மகாராஜா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு அப்புறம் உங்க விருப்பம்.
மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் ஒரே ஒரு முறை அந்த வரைபடத்தை பார்த்துக்கிட்டுமா?
மன்னிக்கணும் மகாராஜா, ஆனா நான் சிரிச்சதுக்கான காரணம் தெரிஞ்சா உங்களாலையும் கண்டிப்பா சிரிப்பை அடக்கிக்கவே முடியாது.
அந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க நான் ஆர்வமா இருக்கேன் ராமகிருஷ்ணா.
வரைபடத்தை இவரு தலைகீழா வச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு மகாராஜா. அப்ப எல்லாமே தலைகீழா தானே இருக்கும். ஐயா ஒப்பந்ததாரரே, இந்த வரைபடத்தை இப்படி இல்ல, இப்படி வச்சுதான் பார்க்கணும். சாலைக்கான வழிய இந்த நேர்கோட்டுல தான் நீங்க உருவாக்கணும், எதிர் திசையில இல்ல. ஒரு விஷயத்தை தப்பா பார்த்தோம்னா கடைசியில தப்பா தானே முடியும் மகாராஜா.
முட்டாள்தனத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. இந்த அரண்மனையில என்னதான் நடந்துட்டு இருக்கு? எந்த பக்கம் பார்த்தாலும் மூடர்களும் அறிவில்லாதவங்களும் தான் என் கண்களுக்கு தென்படுறாங்க. இந்த உலகம் நம்மளை பத்தி என்ன நினைக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? ராஜா கிருஷ்ணதேவராயரோட வாளின் கூர்மைய பார்த்து எதிரிகள் பயந்து ஓடுவாங்க. ஆனா அவரு மூடர்களின் மகாராஜான்னு சொல்லுவாங்க, அறிவில்லாதவங்களோட சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. நம்ம சாம்ராஜ்யத்தை பார்த்து ஏளனமா சிரிப்பாங்க. ஆனா நான் அப்படி நடக்க விட மாட்டேன். இந்த மூடனை உடனடியா இழுத்துட்டு போய் சிறையில அடைச்சு வைங்க.
மகாராஜா, தப்பு நடந்து போச்சு, என்ன மன்னிச்சிருங்க. இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காது. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. மகாராஜா, இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காது.
குருதேவா.
சொல்லுங்க மகாராஜா.
ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க. எனக்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும். இந்த முட்டாள்களை நாம என்ன பண்றது?
உபாயம் இருக்கு மகாராஜா, அத நீங்க விரும்புனீங்கன்னா சொல்றேன்.
அது என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க குருதேவா.
மகாராஜா, நம்ம ராஜ்யத்துல 20 மிகப்பெரிய முட்டாள்களை தேடணும். முட்டாள்கள்லயே வடிகட்டின முட்டாளா இருக்கணும். அவங்கள தேடி இங்க கூட்டிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் நடு சபையில வச்சு 100 சவுக்கடி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆயுள் தண்டனை கொடுத்து அவங்கள சிறையில அடைச்சிடணும்.
என்ன இப்படி ஒரு யோசனை கொடுக்குறீங்க? ஒருத்தன் முட்டாளா இருக்கிறது அவனோட தப்பு கிடையாது. தப்பே செய்யாதவங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கறது நியாயமே கிடையாது மகாராஜா.
இங்க பாரு, இந்த தர்பாரோட விதிமுறைகளை நீ அவமதிக்கிற ராமகிருஷ்ணா. எனக்கும் மகாராஜாவுக்கும் நடுவுல பேசுறதுக்கு இங்க யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
உன் வேலை என்ன? ஆலோசனை கொடுக்கறது. அது எப்போ? உன்கிட்ட கேட்கிறப்போ. இது ஒரு தீவிர பிரச்சனை மகாராஜா. இதுக்கு நடுவுல பேசுறதுக்கு நீ சின்ன பையன், அனுபவம் இல்லாதவன், அரியா பிள்ளை. உன் பதவியோட எல்லையை தாண்டாத ராமகிருஷ்ணா. இதுக்கப்புறம் எப்போது எனக்கும் மகாராஜாவுக்கும் நடுவுல பேசுன உன்னையும் முட்டாள்கள் பட்டியல்ல சேர்க்க வேண்டியிருக்கும். அவங்களோட சேர்த்து உனக்கும் தண்டனை வழங்கப்படும்.
குருதேவா, நீங்க சொல்ல வந்ததை முழுசா சொல்லுங்க.
மகாராஜா, இந்த மாதிரி முட்டாள்களை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தண்டனையை கொடுத்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கச்சிதமான தகவல் போய் சேரும். விஜயநகரத்துல முட்டாளா தெரியறது ஒரு மிகப்பெரிய குற்றம்னு தெரிஞ்சுப்பாங்க. இதை என்னால ஆணித்தரமா சொல்ல முடியும். அவங்களுக்கு நீங்க கொடுக்க போற இந்த தண்டனைய மக்கள் என்னைக்கும் ஞாபகம் வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வருங்காலத்துல யாருமே இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியத்தை பண்ண துணிய மாட்டாங்க மகாராஜா.
தண்டனையை பத்தி நாம அப்புறமா யோசிக்கலாம் குருதேவா. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ராஜ்யத்துல இருக்கிற அடி முட்டாள்களை நான் பார்க்க விரும்புறேன். அவங்கள யார் கூட்டிட்டு வர்றதுன்னு தான் இப்ப கேள்வி. யார் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவா இந்த முட்டாள்களை?
இவன்தான் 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 மகாராஜா. இதோ நிக்கிறானே, முட்டாள்களை பத்தி பெருசா கவலைப்படுறவன். நம்மளோட விசேஷ ஆலோசகர் திருவாளர் பண்டிதர் ராமகிருஷ்ணன். இவர் அந்த பொறுப்பை ஏத்துக்குவாரு. இவர் முட்டாள்களை கூட்டிட்டு வருவாரு.
ராமனா?
மகாராஜா.
ஆமா, ராமன், ராமகிருஷ்ணன். ஏன்னா முட்டாள்களை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரத்துக்கு ஒரு மிகப்பெரிய புத்திசாலியானவர் தேவை இல்லையா? இந்த காரியத்தை செய்ய இவரை விட புத்திசாலி வேற யார் இருக்காங்க? மகாராஜா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தர்பார்லயே இந்த வேலையை செய்யறதுக்கு தகுதியானவர் யாராவது ஒருத்தர் இருக்கார்னா அது பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான். வேற யாராலையும் பண்ண முடியாது. இந்த பொறுப்பை இவர்கிட்டயே ஒப்படைச்சிருங்க மகாராஜா. என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா, 20 முட்டாள்களை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவல்ல? முடியாதா? சரி, 15 பேரு? அதுவும் முடியாதா? சரி, 10?
சரி, 8 பேரையாவது கூட்டிட்டு வர முடியுமா? இது போதும் மகாராஜா, இவரு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாரு.
ஆனா மகாராஜா, நான்
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
ஒரு பிரச்சனையும் இல்ல மகாராஜா. இதுக்கு நான் தான் சரியான ஆளுன்னு நம்ம ஆச்சாரியாரே என்கிட்ட சொல்லும் போது நான் எப்படி மறுக்க முடியும்? ஒரு பிரச்சனையும் இல்ல மகாராஜா.
அற்புதம். அப்ப முடிவாயிடுச்சு. பண்டிதன் ராமகிருஷ்ணன் நமக்காக 8 முட்டாள்களை தேடி கொண்டு வர போறாரு. அதுவும் 7 நாட்களுக்குள்ள.
சரி மகாராஜா.
கொஞ்ச நேரம் பொறுத்து போனீங்கன்னா விழ போற தேங்காய் கொஞ்சம் முன்னாடியே விழுந்துரும்ல, அதுக்கப்புறம் உங்க தலை தப்பிச்சிடும்.
பண்டித ராமகிருஷ்ணா, வடிகட்டின முட்டாள்களை இன்னிலிருந்து தேட ஆரம்பிச்சிருங்க. யாரா இருந்தாலும் எங்க இருந்தாலும், உங்களோட என்னோட மகாராஜாவோட யார் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு முட்டாளாவது உங்க கண்ணில் பட்டாங்கன்னா அவங்கள அப்படியே பிடிச்சிருங்க. எதுக்கும் பயப்படாதீங்க, பாரபட்சம் பார்க்காதீங்க. இன்னொன்னு, ஆண் பெண்ணுங்கிற வேறுபாடையும் பார்க்காதீங்க. நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். நான் உங்களை தப்பா எடுத்துக்க மாட்டேன். இல்ல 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 இல்ல, நீங்க எதுக்கும் சங்கடப்படாதீங்க.
கூட 7 பேர் ஓடுறாங்க, ஆனா பரிசு மட்டும் ஒருத்தருக்கு தான். ஆனா ஒருத்தருக்கு தான் பரிசுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் 7 பேர் ஓட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
என்ன மகாராஜா, நான் சொன்னது சரிதானே?
உண்மைதான், ரொம்ப சரியா சொன்னீங்க குருதேவா. சரி, அப்ப நீ கிளம்பு ராமகிருஷ்ணா. போய் உடனே உன்னுடைய வேலையை ஆரம்பி. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் 8 முட்டாள்களை கூட்டிட்டு வந்து சேரு.
கண்டிப்பா மகாராஜா.
ம்.
இது என்ன கொடுமை ராமா, பொது பதவியோட பொது பிரச்சனையா?
பிரச்சனை தான் பட்டு. பதவி கிடைச்சிருக்கேன்னு கொண்டாடலாம்னு வந்தா கடைசியில இங்க எல்லாமே திண்டாட்டமா போச்சே. ஒரு இடத்துல நிம்மதியா உட்காரக்கூடாதுன்னு அந்த ஆண்டவன் என் தலையில எழுதி வச்சுட்டான் போல இருக்கு.